மிக முக்கிய செய்தி, சிபிஎஸ்இ தேர்வுக்கான தேர்ச்சி வெளியாகிருக்கிறது. குறிப்பாக மாணவர்கள் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் 12ஆம் வகுப்பை பொறுத்த வரைக்கும் 87.98% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது மிக முக்கியமாக இந்த சதவீதம் ஒப்பிடும்போது, குறிப்பாக கடந்த ஆண்டு ஒப்பிடும் போது 0.65% அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இதில் மிக முக்கியமாக மாணவர்களை விட மாணவிகளே 6.40% பேர் தேர்ச்சி பெற்றிருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் குறிப்பாக பெண்களை பொறுத்த 91% பெண்கள் தேர்ச்சி பெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சிபிஎஸ்இ தேர்வை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக அதாவது மத்திய அரசு நடத்தக்கூடிய தேர்வில் இந்த தேர்வு வெளியீடு எப்போது வரும் எதிர்பார்க்கப்பட்டது. என கடந்த 2 நாட்கள் முன்பாக தான் குறிப்பாக 12ஆம் வகுப்பினுடைய மாநில பட்டியலுக்கான தேர்தலான தேர்ச்சியான வெளியானது. இந்த சிபிஎஸ்இ தேர்வு எப்போது வெளியாகும் நிலையில் தற்சமயம் அதிகாரப்பூர்வமாக தேர்ச்சி வெளியாக இருக்கிறது. இந்த நிலையில் மண்டலம் வாரியாக பார்த்தோமேயானால் திருவனந்தபுரத்தை பொறுத்த வரைக்கும் 99.90% தேர்ச்சி பெற்றது. அதிகப்படியான மாணவர் தேர்ச்சி பெற்ற குறிப்பாக கேரள மாநிலத்தில் குறிப்பாக திருவனந்தபுரம் மண்டலம் அதாவது அதிகப்படியாக தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். விஜயவாடாவை பொறுத்த வரைக்கும் 99.4%, சென்னையை பொறுத்த வரைக்கும் 98.47% தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். பெங்களூரை பொறுத்த வரைக்கும் 96.97%, டெல்லி அதாவது டெல்லி மேற்கை பொறுத்த வரைக்கும் 95.66%, டெல்லி கிழக்கை பொறுத்த வரைக்கும் 94.51%, சண்டிகரை பொறுத்த வரைக்கும் 91.9%, குறிப்பாக பூனேயை பொறுத்த வரைக்கும் 89.72%, அஜ்மீரை பொறுத்த வரைக்கும் 89.53%, பாட்னாவை பொறுத்த வரைக்கும் 83.59%, புவனேஸ்வரை பொறுத்த வரைக்கும் 83.36%, பூபாலை பொறுத்த வரைக்கும் 82.46%, குவாஹாத்தியை பொறுத்த வரைக்கும் 82.5%, நொய்டாவை பொறுத்த வரைக்கும் 80.28%. குறிப்பாக இது மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய சென்னையை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கிறது. மூன்றாவது இடமாக சென்னை 98.47% தமிழகத்தில் பெற்றிருக்கிறது. மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் மாணவிகளே இந்த முறை அதிகப்படியாக தேர்ச்சி பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அதிகப்படியான குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் எந்தெந்த மாணவர்கள் அதிகப்படியான மாணவர்கள் பதிவு செய்து அதிகப்படியான தேர்ச்சி பெற்றதை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக டெல்லி மேற்கை பொறுத்த வரைக்கும் அதாவது 1,75,185 பேர் பதிவு செய்து 1,74,133 பேர் தேர்வை எதிர்கொண்டு 1,64,568 பேர் தேர்ச்சி பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மிக முக்கியமாக வெளிநாடு வாழ் அதாவது மாணவர் பொறுத்தவரைக்குமே ஆக பதிவு செய்தவர் பொறுத்த வரைக்கும் 20,440 ரூபாய் பதிவு செய்திருக்கிறார்கள். தேர்வு எழுத முன்வந்தவர்கள் 20,355 பேரும், தேர்ச்சி பெற்றவர்கள் 19,508 பேர் தேர்ச்சி பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டு மொத்தமாக 95.84% பேர் தேர்ச்சி பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் மாணவிகளை விட குறிப்பாக மாணவர்களை விட மாணவிகளே அதிக தேர்ச்சி பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருப்பது. அதுமாதிரி மாற்று பாலினத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக சொல்ல என்றால் கடந்த ஆண்டு 60% இந்த ஆண்டு 50% தேர்ச்சி பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக ஒவ்வொரு குறிப்பாக கவர்மெண்ட் எய்டட் பள்ளிகளை பொறுத்த வரைக்குமே 91.40%, அரசு பள்ளியை பொறுத்த வரைக்கும் 88.23% மற்றும் மத்திய அரசு கல்வி நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது கேந்திர வித்யா உள்ளிட்ட பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் 98.81% என தேர்ச்சி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மிக முக்கியமாக சொன்னால் கடந்த ஆண்டை பொறுத்தவரைக்கும் இந்த ஆண்டு அதிக பெண்களே அதிக தேர்ச்சி பெற்றிருப்பதாகவும், மேலும் அதிகப்படியான முழு முழு அதாவது அனைத்து பாட பகுதியிலும் தேர்ச்சி பெற்ற மாணவர் எண்ணிக்கை கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் 1,25,705 பேர் தேர்ச்சி பெற்று 7.57% பேர் தேர்ச்சி பெற்றதாக, இந்த ஆண்டை பொறுத்தவரைக்கும் அதாவது 1,22,170 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அதாவது 7.56% கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது 3% குறைந்திருக்கிறார்கள். அதாவது முழு பாடப்பகுதியில் தேர்ச்சி பெற்றவர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டு குறைந்திருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த மத்திய அரசு கல்வி பட்டியலை பொறுத்த வரைக்கும் இந்த தற்சமயம் இந்த சிபிஎஸ்இ தேர்வு வெளியாக இருக்கிறது. இது அடுத்தடுத்து மாணவர் தன்னுடைய என்னென்ன தேர்ச்சி, அதாவது இன்ஜினியரிங் மற்றும் பொறியியல் கல்லூரிகள், மருத்துவம் உள்ளிட்ட தேர்வு செய்வதற்கான அடுத்தடுத்த பணியை மேற்கொள்வார்கள். அதற்கு பிறகு இரண்டாம் எண், அதாவது பொறியியல் கல்லூரி இரண்டாம் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக கடந்த ஆண்டை பொறுத்தவரைக்கும் இந்த சிபிஎஸ்இ தேர்வுக்கான வெளியீடு சற்று தாமதமாகவே பார்க்க முடிந்தது. இந்த முறை மாநில அரசுடைய தேர்வு வெளியீடு ஆன ஒரு சில நாட்களிலே மத்திய அரசுடைய கல்வியில் இயங்கக்கூடிய சிபிஎஸ்இ தேர்வுக்கான வெளியீடு வந்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் மாணவர்கள் தன்னுடைய கல்வியை தேர்ந்தெடுப்பதற்கும் உயர்கல்வியை தேர்ந்தெடுத்து அதை பயில்வதற்கான வாய்ப்பு கொஞ்சம் இலகுவாகவே இருக்கும் என கல்வி ஆர்வலர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் மிக முக்கியமாக இந்த காலகட்டம், அதாவது இந்த 12ஆம் வகுப்பு தேர்வுக்கான காலகட்டம் வந்து 47 நாட்கள் இந்த தேர்வானது நடைபெற்றிருக்கிறது. அதாவது சிபிஎஸ்இ பாட முறைப்படி இந்த தேர்வானது நடைபெற்றிருக்கிறது. அது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக சொல்ல என்றால் மொத்த மாணவர்கள் இந்த தேர்வை எதிர்கொண்ட மாணவர்களை பொறுத்தவரைக்குமே 1,84,017 பேர் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது மிக முக்கியமாக சொல்லும் என்றால் இந்த தேர்வு அதாவது பள்ளிகளுடைய எண்ணிக்கையாக இருந்தாலும் கூட மாணவர்கள் எண்ணிக்கை பொறுத்த வரைக்கும் 22,81,025, அதாவது 10ஆம் வகுப்பு எதிர்கொண்ட மாணவர்களும் 12ஆம் வகுப்பு எதிர்கொண்ட மாணவர்கள் 17,00,041 பேர் இது தேர்வு எதிர்கொண்டிருப்பதாகவும், பள்ளிகள் எண்ணிக்கை மட்டுமே 25,724 பேரும், அதாவது 10ஆம் வகுப்பு சிபிஎஸ்இ எதிர்கொண்ட மாணவர் பள்ளிகளுடைய எண்ணிக்கையும் 12ஆம் வகுப்பு பள்ளிகள் எண்ணிக்கையும் 18,417 என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் அதிகாரப்பூர்வமான தேர்ச்சி வெளியீடு ஆயிருக்கிறது. மிக முக்கியமாக கடந்த ஆண்டை ஒப்பிடும் போதும் இந்த ஆண்டு தேர்ச்சி சற்று குறைந்ததாலும் கூட மொத்தமாக 12ஆம் வகுப்பு தேர்வை பொறுத்த சிபிஎஸ்இ தேர்வை பொறுத்த வரைக்கும் 87.92% என வெளியாயிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படும். இந்த நிலையில் பெண்களே கடந்த ஆண்டு ஒப்பிடும் போதும் இந்த ஆண்டு மாணவிகளே அதிகப்படியான பேர் தேர்ச்சி பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் பெண்களுடைய சதவீதம் 91% பெண்கள் தேர்ச்சி பெற்றிருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவலை தற்சமயம் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கான தேர்ச்சி வெளியீடில் வெளிவந்திருக்கிறது. மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.